சிலர் நினைப்பீங்க, நீங்க என்ன சன்னியாசி போல இருக்கீங்க, நாங்களெல்லாம் குடும்பத்துல குழந்தை குட்டியை வச்சுக்கிட்டு படுற பாடு உங்களுக்கு என்ன தெரியும்? இன்னும் உள்ள பார்த்து அது வேற கேள்வி வந்துகிட்டே இருக்கு. நானும் உங்களை போல குடும்பம் நடத்தினவன் தான், குடும்பத்தில் இருக்கிறவன் தான். ஆனா இப்போ அந்த குடும்பத்துல இருந்தவங்க இறந்துட்டாங்க, அவ்வளவுதான். அதனால குடும்பத்துல உள்ள எல்லா அனுபவமும் எனக்கு தெரியும். எல்லா அனுபவம்னா எல்லா வகையான சிக்கல்களும் நான் அனுபவிச்சிருக்கேன் குடும்பத்துல. மேல்நாட்டுல ஒரு நாள் இப்படி இப்படிதான் பேசிட்டு இருக்கிற போது, ஐயா நீங்கள் வந்து தனியா ஒரு சன்னியாசியா இருக்கீங்க, இவ்வளோ தெளிவா பேசிட்டு இருக்கீங்க, நாங்களெல்லாம் குடும்பத்தவர்கள் இந்த கட்டுப்பாடுகள்லாம் இருக்க முடியுமா? இல்லம்மா, நான் கூட குடும்பத்தவர் தான். ஐயோ, நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? ரெண்டுன்னு. ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி சமாளிக்கிறீங்க? பெரிய ஆச்சரியம். அதுக்கு மேல நான் சொல்லிட்டேன், அவங்க ஒருத்தர் ஒருத்தர் சமாளிக்கிறதுக்கு விட்டுட்டேன். அந்த மாதிரி சிரமம் இல்லாத, சிரமப்படாத, அந்த சிரமத்தினுடைய கஷ்டம் தெரியாத பேசுறேன் நான். குடும்பத்தில் இருந்து மனைவிகள், பெற்றோர்கள் இவர்களோட இருந்து எல்லா அனுபவமும் பெற்றுதான் அந்த அனுபவத்தினுடைய சாரம் தான் சொல்றேன் உங்களுக்கு. ஒரு வாரம் நீங்க ஒரு முதல்ல ஒரு பரீட்சார்த்தமா யாருக்கும் துன்பம் தருவதில்லை என்று அதுவே உறுதிப்பாடா வச்சுட்டு ஒரு வாரம் இருந்து பாருங்க. அந்த குடும்பத்தில் உள்ளவங்களாம் அவங்கள தெய்வமாக போற்ற ஆரம்பிப்பாங்க. அப்புறம் அந்த அளவுக்கு மனமாற்றமும் ஒரு மதிப்பும் அந்த குடும்பத்திலேயே ஏற்பட்டுவிடும். அதை விட என்ன வேணும்? இந்த பழக்கம்தான் வேற எங்க போனீங்கன்னாலும் அங்கேயும் அதே பழக்கம்தான் வரும். இது பழக்கம் பண்பாடாக மாறிவிடும், அதான் இயல்பாக மாறிவிடும். அப்படி மாறி போச்சு உலகமெல்லாம் என்றால் எப்படி இருக்கும்? சிம்பிள் மெத்தடு, ரொம்ப லேசான முறை. இதை பயிற்சி பண்ணா உலகத்துக்கு எவ்வளவு நல்லதா இருக்கும்.
இதுக்காக காலேஜ் போக வேண்டியதில்லை, யூனிவர்சிட்டி போக வேண்டியதில்லை. படிக்கிறதுக்கும் பழகிறதுக்கும் உங்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய அறிவு போதும், சிந்தனை போதும், உறுதிமொழி போதும், வாய்ப்புகள் போதும். இதை இன்று இவ்வளவு தூரம் வந்து நீங்க இங்க உட்கார்ந்து இருக்கிறதுக்கு இந்த ஆராய்ச்சி எடுத்துக்கொள்ளுங்க. நீங்க போகும்போது இந்த முடிவோட போங்க. இனிமே நான் யாருக்கும் மனதுக்கும் உடலுக்கும் துன்பம் தர மாட்டேன், துன்பப்படுபவர்களுக்கு உதவி செய்வேன். அந்த மாதிரி சந்தர்ப்பம் வர்ற போதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு என்னுடைய நினைவு வரும் இல்லையா? அப்படி சொல்லியிருக்காரு, அது செய்யக்கூடாது. அப்போ நானும் உங்களுக்கு உதவியாக, மானசீகமாக உங்களுக்கு உதவியா இருப்பேன். அத்தகைய முறையில ஒவ்வொரு வாழ்க்கையில நன்மையான முறையை பின்பற்றி பயனடைந்து, நீங்கள் பயனடைந்து விட்டால் உங்க குழந்தைகளெல்லாம் எப்படி இருக்கும்? இனி பிறக்கக்கூடிய குழந்தைகளெல்லாம் எப்படி இருக்கும்னா, கருவில் திருவுடையார், அங்கேயே அறி பெருமைப்படத்தக்கதாக இருக்கும். அப்படி குடும்பம் தழைக்கணும், ஒவ்வொருவரும் வாழணும், உலகம் தழைக்கணும்.